சேர்க்க வருகிறார் அம்மையார் அவர்கள். வாருங்கள், உங்களுடைய செறிவான கருத்துரையை தாருங்கள்.
அம்மா கேக்குதுங்களா? நடுவர் அவர்களே, சங்கத்தின் சார்பாக, குழுமத்தின் சார்பாக அனைத்து ஆளுமைகளுக்கும் முதற்கண் வ- வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாதி தூது தீதி தத்தும் தத்தை சொல்லாது, தூதி தூது ஒத்தித்தது தூது செல்லாது, தேது தித்து தொத்தத்து தெய்வம் வராது, இங்க துத்தி தத்தும் தத்தை வாழ தித்தி தத்தோது. ஏங்க ஏதாவது புரிஞ்சதா? புரிஞ்சவங்க மட்டும் கொஞ்சம் கை தூக்குங்களா பார்க்கலாம் எத்தனை பேருன்னு.
என்னம்மா தா தாத்தா வரிசை சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஆ, இது கவிதைங்க, கவிதை.
என்ன கவிதைமா?
இந்த கவிதை என்ன கவிதைன்னு கேட்குறீங்களா நடுவுறம்மா? அதாவது தூது போன தோழி வந்து சீக்கிரம் அந்த விஷயத்தை கொண்டு போக மாட்டாளாம். அதே போல தெய்வத்தை கூப்பிடு கூப்பிடுனா தெய்வம் முன்னால வந்து நிற்காது, நம்ம தான் தெய்வத்திட்ட போய் வேண்டிக்கணுமா. அப்போ நம்ம வாழ்க்கை எங்கன்னு தொலாவிட்டு போகக்கூடாதான், அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தாதான் தெரியுமா. ஒரு கவிஞனின் வரிகள் எங்கு வரி வடிவத்தை ஒளி வடிவமாக மாற்றி கொடுக்கிறதோ அன்றே அது பேச்சாளராக மாறிவிடுகிறது. கை தட்டுங்க அதுக்கு.
அருமை அருமை.
நீங்க கை தட்டினாதான் எங்களுக்கு ருசி ஏறும். ஆமா, இப்ப பேச்சாளர் பேச்சாளர்னு சொல்லி நாங்க வந்திருக்கோம் இல்லைங்க, கவிஞர்கள் தாங்கிறாங்க. அந்த கவிஞர்கள் எதுகை, மோனை, அந்தாதி, ரெட்டை கிழவி, ஒத்த கிழவி, என்ன போல கிழவி, எல்லா கிழவி தொலாவி அப்புறம் வரி வரியா எழுதுனாதான் கவிதை அழகு பெறும். பேச்சுங்கிறது ராகம் கிடையாது, சந்தம் கிடையாது, அந்தாதி கிடையாது, அனுபவ அறிவு இருந்தா போதுங்க. ஆமாவா இல்லையா? பட்டி தொட்டிக்கும் சேர வேணும். பாடறிய பரிபடிய பள்ளிக்கூட நானறிய. எதுக்காக அந்த பாட்டு? நம்ம சொல்ல வேண்டிய கருத்து கரெக்டா போறவங்களுக்கு போய் சேர்ந்துச்சா அதுதான் நமக்கு முக்கியம். இப்ப கவிஞர்கள் கவிஞர்கள் கவிஞர்கள்ங்கிறாங்க. எழுதி பார்த்து எழுதி பார்த்து படிச்சு பார்ப்பாங்க. படிச்சு பார்த்து அவங்களே ஒரு ராகம், ஐயா ஒரு ஐயா பாட்டு பாடினாரு என்று இயல் இசை நாடகத்துடன் ஒரு சொல் ஒரு சொல் நுழைகின்றதோ அன்றே அந்த சொல் பேச்சாக மாறி பேச்சாளராக வளருது. இப்ப நூறு நாள் பேசணும், நூறு நாள் நூறு காப்பியங்கள் பத்தி பேசணும். அது வந்து பாத்தீங்கன்னா எப்ப ஆரம்பிச்சோமோ ஆறு மணிலேருந்து ஏழரை வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருப்போம். கவிஞர்கள் நமக்கு பிடிச்ச நண்பர், நமக்கு பிடிச்ச தோழி கவிதை படிச்சுன்னா இணையத்துலேருந்து என்ன பண்ணிடுவோம், என்னங்க பண்ணுவோம்? வெளியே வந்துடும். அதே ஒரு பேச்சாளர் பேசும்போது அந்த கதையை, அந்த காப்பியத்தை முழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இணையத்தை மிச்சம் வச்சு உக்காந்து கேட்டு ரசிப்போம். கேட்டு ரசிக்க தோண்டும். இதுதான் பேச்சாளர். கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்பது வழக்கு. படிச்சவங்களுக்கு மட்டும்தாங்க அது தெரியும். இப்போ தத்தை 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 நாங்க என்னன்னு தெரியாது. இப்போ ஒரு பாப்பா நடனம் ஆடிச்சு அழகா, அந்த பாப்பாட தத்தைன்னா தெரியாது. கண்ணே கிளி பேசாது, கிளி பேசுமா? பேசும். அப்போ ஒரு பொருளுக்கு என்று ஒரு சொல் மேடை அரங்கம் பேச்சு அரங்கத்தில் ஏறிட்டாவே அவர்கள் பேச்சாளர்களே பேச்சாளர்களே பேச்சாளர்களே. அப்போ இந்த பாரதி பாவாணர் சங்கம் யாரை உருவாக்கியிருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்? பேச்சாளர்களை தான் நடுவர் அவர்களே, சந்தேகமே வேணாம். நீங்க நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுங்கிற மாதிரி நல்லா யோசிச்சு பாருங்க.
தீர்ப்பே சொல்லலையம்மா இன்னும்.
ஆமா, நீங்களும் இப்போ வந்திருக்கீங்க. ஆனா எழுதுறது அம்மா சொன்ன மாதிரி நாங்க கவிஞருக்கு ஃபர்ஸ்ட் பேர் கொடுப்போம். ஆனா பேச்சாளர்களுக்கு அதை விட முந்தி பேர் கொடுப்போம். இப்ப பேச்சாளருக்காக தான் இங்கேருந்து ஓடி வந்திருக்கோம். கவிஞர்னா அங்கேயே நேரம் உட்காந்துருப்போம். என்றைக்கு ஒரு பேச்சு அரங்கத்தில் ஏறுகிறதோ அன்றே பேச்சாளர் உருவாக்குகின்றது. பாரதி பாவாணர் சங்கம் உருவாக்கியது பேச்சாளர்களையே பேச்சாளர்களையே பேச்சாளர்களே என்று கூறி என் இடம் சாருகிறேன். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் பேச்சாளர்கள் தான் கை தட்டுனா நல்லா தட்டுங்க.
அருமை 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 அம்மா. நிச்சயமாக கவிதை என்பது கற்றறிந்தவர்கள் மட்டும் அறியக்கூடிய ஒன்று. ஆனால் பேச்சு என்பது அப்படி அல்ல. ஒரு கருத்தை தெரிவிக்க வேண்டுமானால் சிறந்த பேச்சாளர் இருந்தால் போதும், கருத்து தெளிவாக எங்கு சென்று சேருமோ அங்கு சேர்ந்துவிடும் என்று தன்னுடைய வாதத்தை அருமையாக வைத்த அம்மையார் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துகள்.